ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். தைப்பூசம் என்பது நமது கடவுளான முருகப்பெருமானுக்கு கொண்டாடப்படும் விழா ஆகும். தமிழ் மாத பஞ்சாங்கத்தின்படி 10வது மாதமான தை மாதம் கொண்டாடப்படும் விழா ஆகும். தைப்பூசம் கேரளாவில் தைப்பூயம் என்று அழைக்கப்படுகிறது. தைப்பூசம் கொண்டாடப்படுவதற்கு ஒரு வரலாற்று காரணம் உள்ளது. முருகப்பெருமான் தனக்கு கிடைக்க வேண்டிய ஞான பலம் கிடைக்காமல் போனதால் கோபித்து கொண்டு கைலாயத்தில் இருந்து சிவன், பார்வதி, விநாயகர் மீது வெறுப்புற்று பண்டார கோலத்தில் முருகப்பெருமான் பழனிமலையில் குடியேறிய நாளையே தைப்பூசம் திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தைப்பூச நாளில் அனைத்து முருகன் கோவில்களிலும் திருவிழா பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும். எனவே இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு தைப்பூசம் எப்போது வருகிறது, தைப்பூசம் வழிபாடு செய்ய நல்ல நேரம் எப்போது உள்ளிட்ட விவரங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த விரதங்களில் தைப்பூசம் விரதமும் ஒன்றாக கருதப்படுகிறது. தை மாதத்தில் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது.
பௌர்ணமியும்
இந்த ஆண்டு 2025 தைப்பூசமானது பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. பூசம் நட்சத்திரம் தொடங்கும் நேரம் பிப்ரவரி 10ஆம் தேதி அன்று மாலை 6:01 மணிக்கு தொடங்குகிறது. பூசம் நட்சத்திரம் முடிவடையும் நேரம் பிப்ரவரி 11ஆம் தேதி அன்று மாலை 6:34 மணிக்கு முடிவடைகிறது. எனவே பூச நட்சத்திரம் தொடங்கி முடிவடையும் நேரத்திற்குள் தைப்பூச வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. தைப்பூசத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். முருகன் கோவில்களில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக தைப்பூச நாளில் விரதம் இருந்து வழிபடுவது வழக்கம். தைப்பூசம் அன்று முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து காவடி எடுத்தல், அலகு குத்துதல், பரவ காவடி, பால் காவடி என பல்வேறு விதமான காவடிகளும் அலகு குத்துதல் நிகழ்ச்சியும் நடைபெறும். முருகப்பெருமானுக்கு எடுக்கப்படும் சக்தி வாய்ந்த காவடிகள் பின்வருமாறு: மயில் காவடி, சந்தன காவடி, சர்ப்ப காவடி, சேவற்காவடி, அன்னக்காவடி, வேல் காவடி, பால் காவடி, வால் காவடி, விளக்கு காவடி. ஒவ்வொருவரின் வேண்டுதலுக்கு ஏற்ப ஒவ்வொரு விதமான காவடிகள் எடுக்கப்படுகிறது. மேலும் அலகு குத்துதல் நடைபெறும். நாக்கு, கன்னம், கை மற்றும் உடம்பின் பிற பகுதிகளில் வேல் வடிவமுடைய ஊசியால் குத்தி கொண்டு கோவிலுக்கு வருதல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.